கூறும்பா.
Hi friends, welcome to Thanva Ulagam. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து பொன்மலை சந்தையை வந்து நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருந்தேன். இப்போ வந்து நம்ம பொன்மலை சந்தையில் பெட் செக்ஷனில் என்னென்ன பெட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் ப பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். பொன்மலை சந்தை வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வந்து இங்கே சந்தை போடுவாங்க. மார்னிங் ஒரு ஆறு மணிலேருந்து சந்தையை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் தாராளமாக சந்தை வந்து ரன் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அத்தியாவசிய தேவைக்கான எல்லா பொருட்களுமே வந்து நீங்கள் பேரம் பேசி கூட வந்து வாங்கிக்கலாம். அது நம்மளோட திறமையை பொறுத்து இருக்குது. பட் எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீட்டில் இருக்கிற இந்த டிவி ஃப்ரிட்ஜெல்லாம் தவிர மற்றபடி வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லேருந்து காய்கறிகள், பழங்கள், பெட்ஸு, அப்புறம் பிளாஸ்டிக் ஜாமான், சில்வர் ஜாமான் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும். பெட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது, புறா இருக்குது, முயல் இருக்குது, எலி கூட வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முயல்கள்லேயும் பார்த்திங்கன்னா குட்டி முயல்லேருந்து பெரிய முயல் வரைக்குமே இருக்குது. நம்ம வாங்குகிற பெட்ஸுக்கான அதுக்கு தேவையான பொருட்கள், இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பேர்ட்ஸ் வாங்குறோன்னா பேர்ட்ஸ்க்கு தேவையான கூண்டு, அதுக்கான தீவனங்கள், இதெல்லாம் நீங்கள் தனியாக போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அந்த பேர்ட் வாங்கும் போதுமே அதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அவங்களே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது நம்ம பேர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டோம். அடுத்து ஃபுல்லாகவே டாக்ஸ் தான். பொன்மலை சந்தையில் முக்கியமாக பெட் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் டிஃபால்ட்டாக நினைக்கிற ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ஒரு பெட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக் போய் பார்க்கும்போது அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். ஏன்னா அதுக்குள்ளே அது சேல்ஸ் ஆகிடும். இங்கே டாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் வேக்சினேஷன் போட்டது போடாதது அப்படி பிரிச்சும் வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பேசி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய டாக்ஸ் கூட வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு இருக்குது. குட்டி குட்டி டாக் டாக்ஸும் வந்து பாருங்கள் சேல்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. சார் மேக்ஸிமம் வந்து குழந்தைங்கள வந்து சேல்ஸ் பண்ண வராங்கன்னா அவங்க அம்மாவையும் வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாங்க. காமிச்சு தான் வந்து அந்த குழந்தைங்களையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லா வகையான டாக்ஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோழிகள் இருக்குது, வாத்து இருக்குது, வாத்து முட்டை இதெல்லாம் பாருங்கள். இந்த வாத்து, வாத்துலேயே குட்டி குட்டி வாத்து, அப்புறம் வந்து புறா, எல்லா வகையான புறாக்களுமே இங்கே இருக்கும். சண்டை புறா, அது இல்லாமல் நார்மல் புறா எல்லாமே வந்து எனக்கு அதை பற்றி ஃபுல்லாக தெரியாது. பட் எந்த பெட்டு வளர்க்கணுமோ பொன்மலை சந்தைக்கு போய் நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பெட்ஸை நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். குட்டி குட்டி கோழி குஞ்சு இந்த மாதிரி வந்து நிறையவே வந்து இங்கே சேல்ஸ்க்கு வச்சுருக்காங்க. ஏற்கனவே நம்மளோட பொன்மலை சந்தை பெட் செக்ஷன் வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நிறைய வகையான பெட்ஸ் வந்து இருக்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் போய் விசிட் பண்ணி அப்போ பார்த்து தான் நீங்கள் எதாக இருந்தாலும் செலக்ட் பண்ணி வாங்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு நான் வாங்கினேன் அப்படின்னா அது ரொம்ப ரேர் தான். அந்த பெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி முயல்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது.
எலிகள் கூட வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நார்மலாக வந்து ஒரு குட்டி எலி வரும் இல்லையா, அந்த எலி கூட வந்து சேல்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய டாக்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ டாக் வாங்குறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க, இல்லை ரேபிட் வாங்குறீங்க, ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், குட்டி எலி எல்லாமே சேல்ஸ்க்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட டீட்டெயிலாக கேட்டால் அவங்களுமே வந்து சொல்லிவிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்டு கொடுத்துக்கலாம். இந்த சண்டேயில் வந்து நிறைய டாக்ஸ் தான் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அடுத்து பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால் நீங்கள் எல்லா வகையான பேர்ட்ஸுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் பேர்ட்ஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நம்மளோட பெட் செக்ஷன் வீடியோ வந்து பாருங்கள், பொன்மலை சந்தையோடது. அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுலேயுமே நிறைய பேர்ட்ஸ் வந்து இருந்துச்சு. இந்த டைம் வந்து பேர்ட்ஸ் ரொம்ப கம்மி, பட் டாக்ஸ் அதிகமாக இருந்துச்சு. பெட்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபிஷ் செக்ஷன் வந்து போயிடலாம். இங்கே ஃபிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய எல்லா மீன்களுமே இருக்குது. இங்கே மேலே வந்து டேக் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்திங்களா, இது எல்லாமே வந்து நூறுரூபான்னு சொல்லிட்டு அந்த பேக்கெட் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நீங்கள் இங்கே தொட்டியில் இருக்கிற எந்த ஃபிஷ் வேணாலும் பேர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது காம்போ பேக்கும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நிறைய கடைகள் இருக்குது. ஒரு கடை இல்லைன்னா இன்னொரு கடை பார்த்து வாங்கலாம். அதே போல் ஃபிஷ்ஷுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுமே, அதுக்கு பின்னாடி ஓட்டுற ஸ்டிக்கர், அதுக்கு தேவையான பவுல்லேருந்து பெரிய தொட்டி வரைக்கும் அக்வாரியம் மாதிரி செட் பண்ணுறது, அடுத்தது அதுக்கு தேவையான ஸ்டோன்ஸ் எல்லாமே சேல்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னா பொன்மலை சந்தைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.